ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தர்ஷன். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஷாப்பிங் எல்லாம் போனோமா, அப்போ வந்து எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். எனக்கு வந்து என்ன ட்ரெஸ் எடுத்துன்னு பார்க்கலாமா? வாங்க. அம்மா எல்லாமே எனக்கு தாங்க எடுத்துருந்து. முதல்ல ஃபர்ஸ்ட் வாவ், சூப்பரான சட்டைங்க. இவ்வளோ அழகா இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நான் எல்லாமே இதெல்லாம் என்னோட செலெக்ஷன் தான். அழகா இருக்குதுல்ல எல்லா சட்டையுமே. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போட மாதிரியே இருக்குது எல்லா சட்டையும். சரி, இப்போ ஒரு நம்ம வந்து சட்டையை பார்த்தாச்சு அப்படி தானே? இப்போ வந்து இதை நான் வந்து ஒதுக்கி வச்சிடலாம். ஓகேவா? இதை வந்து இப்போ ஒதுக்கி வச்சாச்சு. நம்ம அடுத்த பார்சல் எடுத்து ஓப்பன் பண்ணலாம். என்ன பார்சல் போட்டு? இது எங்கள் அம்மாவுக்கு வந்து லெக்கின்ஸ் கூட இது ஒரே நிமிஷம், சாக்ஸ். எனக்கு வந்து ரெண்டு நிக்கர் இருக்கு பார்த்தீங்களா? ஒன்று வந்து இது அண்டாது இருக்கு, ரெண்டாவது ஒரே ஒரு இது கால் தான் இருக்குது. சூப்பராக இருக்குதுல்ல? சரி, நிற்கிறா. எங்கள் அப்பா ஒரு சாக்ஸ், வேற என்னது? வாவ், எனக்கு ஒரு சூப்பரான என்னோட நிக்கர் சரிங்களா? எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. சரி, இப்போ நம்ம நிக்கிற ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சிடலாமா? ஓகே, இப்போ ஒதுக்கியாச்சா? அட்டெல்லாம் நம்ம பேக்கில் போட்டுடலாம். அடுத்த இது என்ன பார்சல்? இது எனக்கு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல அப்படியே நான் வந்து வெளியே எடுத்துடுறேன். எங்கள் அப்பா மூணு ராம்ராஜ் கட்டி. சரி, இது ஒதுக்கி போட்டுருவோம். அடுத்து வந்து எனக்கு ஹவுஸ் யூனிஃபார்ம் வந்து கிழிஞ்சு போயிடுச்சுன்னு நாங்கள் வந்து புது ஹவுஸ் யூனிஃபார்ம் வாங்கினோம். சரிங்களா? பேண்டெல்லாம் ரொம்ப சின்னதாயிடுச்சுன்னு ஒரு பெரிய பேண்டு. வேற நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நிற்கிற பேக்கில் டர்ராக்கின்னு வந்துட்டேன்னா அதெல்லாம் நான் வந்து புது நிற்கிற எடுத்த துணியெல்லாம் வாங்கியாச்சு. சரிங்க, உங்களையும் இந்த வீடியோஸ் லைக் பண்ணி thank you. எடுத்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? பாய்.